ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة، إلى آخر الآية. وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் கருணையே உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை மிகவும் அன்போடு மிகவும் கருணையோடு அணுகி அதை சரி செய்தார்கள் என்று நாம் பார்த்தோம். நாயகத்தினுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியில் அதுதான் வெளிப்பட்டது. ரஹ்மத் என்று சொல்வோமே, கருணையான ஒரு நிலைப்பாடு, அதுதான் நாயகத்தினுடைய காலங்களில் அதிகமாக வாழ்க்கையில் அதிகமாக வெளிப்பட்டது. ஆனால் ஒரு தலைவரிடத்திலே கனிவு மாத்திரம் இருந்தால் காரியத்தை சாதித்திட முடியாது. ஒரு தலைவரிடத்திலே அன்பு மட்டும் இருக்கிற போது அதை கொண்டு சில காரியங்களை செய்திட முடியாது. சில சமயங்களில் கண்டிப்போடும் கொஞ்சம் கோபத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டிலே குழந்தைகளை திருத்துவதற்கென, குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கென அசா இருப்பது ஹைர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பாருங்கள், குழந்தைகளை நாம் வந்து கனிவோடு தான், அன்போடு தான், பிரியத்தோடு தான் நாம் அவர்களை எதை எந்த காரியமாக இருந்தாலும் வாங்கணும் என்று நேற்று நாம் படித்தோம், செய்திகளை சொன்னோம், உண்மைதான். ஆனால் அதற்காக எல்லா காரியங்களையும் எல்லா சமயங்களிலும் கனிவோடே நாம் நடந்துட முடியுமா? சின்ன சின்ன கண்டிப்புகளும் வேண்டும், சின்ன சின்ன அடிகளும் இருக்க வேண்டும். அந்த அசா எதற்காக வைக்கிறோம்? மெம்பர்ல ஹுத்பா போற வீட்டுல இல்ல, குழந்தைகளை அடிக்கிறதுக்கு. குழந்தைகளை அடிப்பதற்கு ஒரு அசா, ஒரு தடி வீட்டில் இருப்பது அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கு காரணம். காரணம், குழந்தைகள் அப்படித்தான், எல்லாத்தையும் அப்படியே கேட்டே திருந்திட மாட்டாங்க. சில சமயம் சில தவறுகளை செய்வார்கள். அந்த தவறுகளுக்கு நாம கண்டிக்கத்தான் செய்யணும். ஹதீஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குழந்தை ஏழு வயதை அடைந்து விட்டால் அவர்களை தொழும்படி சொல்லுங்கள். பத்து வயதை அடைந்து தொழுகையை தொழாமல் விட்டுவிட்டால் ஃபத்ரிபூஹுன்ன, அடியுங்கள் என்று வந்துள்ளது. அதாவது அடிக்கிறதுனா காயப்படுத்துற மாதிரி எல்லாம் இல்லை, அடி அப்படின்னு ஒண்ணு இருக்கணும், அவ்வளவுதான். அது நம்ம நம்ம விருப்பம். நாம அடிக்கிறதுங்கிறது நம்முடைய குழந்தைக்கு அது பெரிய காயத்தை உண்டாக்கக்கூடாது. அதே சமயம் நாம் அடித்தோம், கண்டித்தோம், தந்தை நம்மை கண்டிக்கிறார் என்று அவங்க உள்ளத்துல வரணுமே தவிர சும்மா அப்படி கம்பு தூக்கி காட்டுவார், அடிக்க வர மாட்டார். அப்படியே அடிச்சாலும் வேகமா போகுவாரு, மெதுவா தொடுவாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த பிள்ளைங்க நினைச்சிடக்கூடாது. நாம கண்டிக்கிறோம் என்று அவங்க நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கண்டிஷனாகவும் நடந்துள்ளார்கள். ஒண்ணும் இல்லை. இந்த இந்த அமல்களை பார்க்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல்கள்ல ஏதாவது மிஸ்டேக் ஏற்பட்டா சில சமயத்துல கண்டிப்போடு திருத்திருக்காங்க. ஏன்னா கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு அந்த சஹாபாக்கள் தான் முன்மாதிரி. நபி அவங்க அப்படித்தான் அவங்களை தயார் பண்ணாங்க. சஹாபாக்களை எப்படி தயார் பண்றாங்கன்னா, நீங்க தான் கியாமத்து வரைக்கும் முன்மாதிரி அப்படின்னா சஹாபாக்கள்கிட்ட அமல்களில் ஏதாவது மிஸ்டேக் ஏற்பட்டால் உடனே திருத்துவார்கள். ஒருத்தர் உதவு செய்தார். உதவு செய்த போது குதிங்கால் நனையாமல் உதவு செய்து விட்டு வந்தார். குதிங்கால் நனையணுமா இல்லையா? காலை கழுவக்கூடிய அளவு என்ன? கரண்டை கால் உட்பட முழுமையாக கழுவ வேண்டும் இல்லையா? அவர் கழுவிட்டு வரும்போது குதிங்காலில் தண்ணி படல. இப்ப நபி சொன்னாங்க ஒரு வார்த்தை, வயலுல் லில் அஅகாபி மினன் நார், தண்ணீர் படாத குதிங்கால்களுக்கு நரகத்தில் நின்றும் உண்டான ஓடை இருக்கிறது. இப்ப நரக தண்டனை என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறதே, கொஞ்சம் கண்டிப்பான வார்த்தை. அதுதான் ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொஞ்சம் கண்டிப்புடனும் நடந்துள்ளார்கள் என்பதை பார்க்கிறோம். சாதாரணமா சொல்லிருக்கலாம்ல, தம்பி என்னப்பா ஒழு செஞ்சுட்டு வர்ற காலில் தண்ணி பட வேண்டாமா, இப்படி இந்த இடத்துல சொன்னா சரி வராது. ஏன்னா அதிகமாக பொறுப்போக்காக இருக்கிற இடம் இது. இந்த இடத்துல தண்ணீர் படுதா இல்லையாங்கிறத நாம அதிகமா பார்க்கறது இல்லை. அப்படியே பைப்புல காலை காட்டிட்டு வந்துடுறோம். அந்த காலை நமது இடது காலால் இடது கையால் எல்லா இடங்களிலும் தண்ணீர் படுகிறதா என்று கவனிப்பதில்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி அப்படி கண்டிச்சது நமக்கெல்லாம் ஒரு பாடம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்புடனும் நடந்துள்ளார்கள். ஏன்? எதிரிகளின் மீது நபியினுடைய கருணை அதிகம். ஆனால் அதே அந்த எதிரி அந்த கருணையை, அந்த நபியினுடைய பிரியத்தை, பாசத்தை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு தப்பிக்க நினைத்தால் அப்பொழுது நபி அவர்கள் கொஞ்சம் கராராக நடந்துள்ளார்கள். உஹது போர்ல இல்ல பத்ர் போர்ல அகர் பத்ர் போரில் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அபு இஸ்ஸா அபு இஸ்ஸா என்பவர் கைது செய்யப்படுகிறார். அவர் ஒரு கவிஞர், ஒரு நல்ல ஒரு வாய்மை உள்ளவர். நபியிடத்துல யாரும் சொல்லலாம், முகம்மதே, நான் கொஞ்சம் குடும்பஸ்தன், மனைவி மக்கள்லாம் ஊர்ல இருக்கிறாங்க, ஏழையான ஃபேமிலியை சார்ந்தவன், நான் சம்பாதிச்சு கொடுத்தா தான் குடும்பத்திற்கு உண்டான உணவு தேவைகள் நிறைவேறும், என்ன நீங்க விட்டுடுங்கன்னு சொல்லி அப்படியே கெஞ்சினார்.
நபி தான் உங்களுக்கு தெரியுமே, அவங்கள்ட்ட அந்த முஹப்பத் இருக்குது, கருணை இருக்குது, சமூக அக்கறை இருக்குது இல்லையா? சரி போப்பா, ஆனா ஒரு கண்டிஷன். ஏன்னா மற்ற எல்லாருக்கும் வந்து தண்டனை கொடுக்கப்படுது. என்ன தண்டனை? பிணையத் தொகையை கொடுத்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் மதீனாவில் உண்டான பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த கல்வி ஞானங்களை கற்றுக் கொடுங்கள். அதனால இந்த கண்டிப்பான தண்டனையிலிருந்து இவர் தப்பிக்கிறார். அப்போ அவர்கிட்ட சொன்னாங்க, நான் உங்களை விடுறேன், ஆனால் நீங்கள் இனிமேல் எங்களுக்கு எதிரான போரில் கலந்து கொள்ளக்கூடாது. அடுத்த கட்டமாக உங்க ஆட்கள் எங்கள்கிட்ட சண்டை போட வந்தா நீங்க அந்த டீம்ல இருக்கக்கூடாது. அப்படி அதுக்கு நீங்க சரின்னு சொன்னா நான் உங்களை விடுறேன். ஆ சரி, நான் இனிமே அந்த மாதிரி ஆப்போசிட் டீம்ல வரமாட்டேன், உங்களுக்கு எதிராக வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ட்டு அப்படியே வார்த்தைகளை சொல்லி தப்பிச்சு போயிட்டார். போன மனிதர் அங்க போயிட்டு மறுபடியும் அடுத்த வருஷம் உஹது போர் வந்துட்டாரு. எதிரிகளுடைய டீம்ல அப்படியே வந்து நிற்கிறார். அல்லாஹ் பாருங்க, இந்த தடவை அவர் கைது செய்ய வச்சான் அல்லாஹ். அவர் கொல்லப்படலை, உஹது போர்ல அவர் கொல்லப்படவில்லை, மாறாக இப்பொழுதும் அவர் கைதியாக வந்து நாயகத்திற்கு முன்னால் நிற்கிறார். ஆச்சரியம் என்னன்னா, அவர் என்ன விளங்கிட்டாரு, நபி வந்து ரொம்ப பெரிய உள்ளவங்க, ரொம்ப கருணையே உருவான உருவான காரணம் என் நபி. நம்ம போன தடவை சொன்ன அதே வார்த்தையை சொல்லி தப்பிச்சிடலாம்னு சொல்லி, நபியே நாயகமே முகம்மதே, என்னுடைய குடும்பம் எல்லாம் கஷ்டத்துல இருக்குது, நான் போய் சம்பாதிச்சு கொடுத்தா தான் உண்டுன்னு அதே பல்லவியை பாடினார். நபி இந்த தடவை சொன்னாங்க, அப்படியெல்லாம் மன்னிக்க முடியாது. அப்பதான் அந்த ஹதீஸை சொன்னாங்க, லா யுல்தகுல் முஃமின் மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தை. இந்த பாருங்க, ஒரே துவாரத்துல ஒரே பொந்துல ஒரு முஃமின் ரெண்டு முறை கொட்டப்பட மாட்டார். ஒரு தடவை கையை வச்சோம் அவர் விஷ சத்து தீண்டிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் கையை விடுவானா? விட மாட்டான். அது மாதிரி ரெண்டு முறை ஏமாற கொள்ள முடியாது. ஒரு முஃமின் சங்கையானவன். நபி அவங்க சொன்னார், அல் முஃமினு ஹக்கினுன் லக்கினுன், மென்மையானவன் சங்கையானவன், ஏமாற ஏமாறுவான், ஆனால் ஒரு முறைதான் ஏமாற வேண்டும். இந்த தடவை உங்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று சொன்னார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல பார்க்கிறோம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் ஒரு தலைவருக்கு, ஒரு குடும்ப தலைவருக்கு, ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு, ஒரு ஸ்தாபனத்தின் பெரியவருக்கு கண்டிப்பும் இருக்க வேண்டும் என்பதை நாம் என்று வழங்கிக் கொண்டோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய வார்த்தைகளிலே பிறரை சீர்திருத்தக்கூடிய, பிறருக்கு ஹிதாயத்தை தரக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.